ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களை, அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இன்று ஜபமாலை அன்னையின் நினைவு நாளை கொண்டாட நாம் அழைப்பினை பெறுகின்றோம். இன்றைய நாளிலே ஜபமாலையானது ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு அச்சாரமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு புனிதருடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே ஜபமாலையை பற்றி அவர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். ஜபமாலை என்பது என்னுடைய வாழ்வின் ரகசியம், ஜபமாலை என்பது என்னுடைய வாழ்வின் வெற்றி, ஜபமாலை என்னுடைய வாழ்க்கையின் சொத்து என்றெல்லாம் ஒவ்வொரு புனிதருடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கின்றோம். ஜபமாலை ஒரு வெப்பன் என்றெல்லாம் நிறைய புனிதர்கள் கூறியிருக்கின்றார்கள். நாம் நம்முடைய குடும்பங்களிலும் சரி, நாம் நம்முடைய தனிப்பட்ட முறையிலும் சரி, நாம் பல்வேறு விதமான ஜபமாலை வாங்கி வைத்திருக்கின்றோம். அல்லது கோல்டு ஜபமாலை வைத்திருக்கின்றோம், சில்வர் ஜபமாலை வைத்திருக்கின்றோம். கலர் கலரான விதவிதமான ஜபமாலை தனிப்பட்ட நபரை குறைந்தது பத்து பதினைந்து ஜபமாலை எல்லாம் வைத்திருக்கின்றோம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாக நம்முடைய ஆலயத்திலே மாதாவுடைய காட்சியானது அரங்கேற்றப்பட்டது. அப்போது குருக்கள் அந்த யாரெல்லாம் அந்த ஜோனில் அந்த மாதாவை பற்றி வைத்திருந்தார்களோ ஒவ்வொரு ஜோனில் ஒரு விதமான கேள்வியை கேட்டார்கள். ஒரு இடத்துல இரண்டு பெண்கள் மாதாவை போன்று வேடமிட்டு இருந்தார்கள். அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் ரொம்பவும் ரகசியமான கேள்வியாக இருந்தது, ருசிகரமான கேள்வியாக கூட இருந்தது. ஜபமாலையை நாங்கள் தொடர்ந்து ஐம்பத்தி மூணு மணி ஜபமாலை சொல்லி முடித்தால் மட்டும்தான் எங்களுடைய நினைத்த காரியம் நிறைவேறுமா, அல்லது ஜபமாலையை நாங்கள் விட்டு விட்டு சொல்லும்போது நீங்கள் எங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் கொடுப்பீர்களா என்றெல்லாம் அந்த குருவானவர் அந்த பெண்களை பார்த்து கேட்டார்கள். பிரியமானவர்களே, நாம் எப்போது நாம் பக்தியோடு நாம் ஜபமாலையை கையில் எடுக்கின்றோமோ அப்போதே அன்னை கன்னி மரியாள் அந்த ஜபமாலை வழியாக நமக்கு நிறைவான அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கின்றார். நம்முடைய மனநிலை நம்முடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது என்று பார்க்கையிலே, ஒரு மனிதன் எவன் ஒருவன் அந்த ஜபமாலையை, எவன் ஒருவன் அந்த விவிலியத்தை கையிலே ஏந்துகின்றானோ அவன் இறைவனோடு உரையாடப் போகின்றான், இறைவனை தன்னுடைய உள்ளத்தில் ஏற்கப் போகின்றான் என்று ஒரு அர்த்தமாக நாம் கருதுகின்றோம். ஆகவே இந்த ஜபமாலை என்பது நம் வாழ்க்கையிலே இருக்கின்ற ஒரு மாபெரும் சொத்து என்றே நாம் கூற வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், மார்த்தா மரியா அவர்களுடைய அந்த அற்புதமான செயல்களை பார்க்கின்றோம். மார்த்தா ஒரு பங்கை தேர்ந்து கொண்டார், மரியா ஒரு பங்கை தேர்ந்து கொண்டார். பிரியமானவர்களை, ஒரு தந்தை அவர்கள் செய்தித்தாளை வாசித்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறாக வாசித்து கொண்டிருக்கையிலே அவருடைய மகன் ஆறு வயது அறிவழகன் என்பவன் அருகிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றான். அப்போது அவன் பார்க்கின்றான், அங்கே எறும்புகள் வரிசையாக சாறை சாறையாக செல்வதை அவன் கவனிக்கின்றான். அப்போது தன்னுடைய தந்தையிடம் கேட்கின்றான், அப்பா, இந்த எறும்புகள் ஏன் சாறை சாறையாக செல்லுகின்றன என்று ஒரு வினாவினை எழுப்புகின்றான். அப்போது தந்தை அவனை பார்த்து கூறுகின்றான், அது எப்போதும் சுறுசுறுப்பாக தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்பட வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அந்த தந்தை அந்த மகனுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். இன்னும் சிறிது நேரம் கழித்து அந்த சிறுவன் அந்த எறும்பையை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான். பல எறும்புகள் அந்த வரிசையிலிருந்து விலகி செல்கின்றன. அப்போது அந்த சிறுவன் தந்தையிடம் கேட்கின்றான், அப்பா, இந்த எறும்புகள் எப்போது முட்டாள்தனமாக செயல்படுகின்றன, சாறையாக செல்லாமல் இங்கும் அங்குமாக சென்று கொண்டிருக்கின்றன என்றானா. அதற்கு அந்த தந்தை கூறினாராம், அவர்கள் அடுத்தது எந்த தொழிலை செய்யலாம், எதை பற்றி செய்யலாம் என்று யோசிக்க யோசித்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அவர்களிடமிருந்தும் நீ நல்ல ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த சிறுவனுக்கு பாடத்தை புகட்டினாராம். பிரியமானவர்களே, அதே போன்றுதான் இன்று மார்த்தா மரியா அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். மரியா அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்து அவர்கள் ஜெபித்து கொண்டிருப்பதையும், மரியா அவர்கள் அமர்ந்து கொண்டு ஜெபிப்பதையும், மார்த்தா அவர்கள் பல்வேறு விதமான பணிகள் புரிவதில் அவர் பரபரப்பாக இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்? மரியாவை போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்து நாம் நம்முடைய மன்றாட்டிற்காகவும் நம்முடைய விண்ணப்பத்திற்காகவும் நாம் ஜெபித்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது அதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இருக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான பணிகள் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்க நாம் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆகவே நாம் தொடர்ந்து இறைவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க தொடர்ந்து நாம் இறைவனுடைய அருளையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். இன்று நவநாள் நான்காம் நாள் அனைத்து நோயாளிகளுக்காக ஜெபிக்கின்ற நாளாக நாம் இந்த நாளை தேர்வு செய்திருக்கின்றோம். ஆகவே நம்முடைய குடும்பங்களிலே யாரெல்லாம் நோயால் அவதிப்படுகின்றார்களோ அவர்களுக்காக இந்த திருப்பலியிலே உருக்கமாக மன்றாடவும். நம்முடைய பாத்திமா அன்னையின் அருளும் நம்முடைய பாத்திமா அன்னையின் உடனிருப்பும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் இன்றைய ஜெபமாலை வழியாக அவர்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆமீன்.